கனகா, கோயில் போயிட்டு வரேன். பாவம், அவர் என்ன சேர்ந்து வருத்தமா இருக்கு.
ஏன் அவருக்கு என்ன குறைச்சல்? சொத்து பத்தோட சுகமா தான் இருக்காரு.
இருந்து என்ன முடியும்? வாங்க கூடாத வாங்கிட்டாரே. பிளேக்கு
அப்படி ஒரு சொத்து வாங்கின விஷயத்த பாவி மனுஷன் கிட்ட சொல்லவே இல்லையே. வரட்டும், அதுல பாதி எழுதி வாங்காம சும்மா விட மாட்டேனே.
இங்க வருமா? அது சொத்து இல்லம்மா, கொடிய வியாதி. பிளேக் வந்தவங்க மூச்சு பட்டாலே ஆளே குளோஸ் தான்.
ஐயோ
என்னது புதுசா பாக்குற மாதிரி பாக்குற?
மாமா, மயிலக்கால மாதிரி இருந்த உங்க உடம்பு இப்படி ஆயிடுச்சே.
அதுக்குதான் உடம்ப தேத்தருக்கு பாத்தியா, பச்சை காய்கறி ஐட்டமா போட்டு தாக்கிட்டு இருக்கிறேன்.
இத சாப்பிட்டா அந்த பிளேக் போயிடுமா?
என்னது பிளேக்கா?
ஆ, உயிரை கொல்ற அந்த வியாதி உங்களுக்கு இருக்காமே.
எவன் சொன்னது?
இங்கதான் வாங்க, இவர்தான்.
யார் நீங்க?
Health officer.
அதாவது சுகாதார அதிகாரி. உங்களுக்கு பிளேக் இருக்குதா? இவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, அதான் கூட்டி போய் வந்திருக்காங்க.
ஒண்ணும் பயப்படாதீங்க, ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிட்டதுனால சீக்கிரமா குணப்படுத்திடலாம்.
சார், பிளேக் எல்லாம் எனக்கு கிடையாது. இது யாரோ கிளப்பி விட்ட பொருள்.
பட்டேகர்ற ஆபீசர் கூப்பிட்டா நோயாளி ஒத்துழைக்கணும்.
கரெக்ட். பொதுவா பிளேக்கோ எய்ட்ஸோ இருந்தா உடனடியா சுகாதார நிலையத்துக்கு தெரியப்படுத்தணும். இல்லைன்னா சட்டப்படி குற்றம்.
டேய், நீ எதுக்கு வாயை கட்டுற?
ஒரு பாதுகாப்பு தான்.
வாங்க சார்.
வரலன்னா
எப்படிங்க? வாயா என்ன
நான் பட்டையக்காரன்.
எனக்கு என்னையா அங்க வந்து பேசிக்கியா?
போடுங்க, ரெண்டு போடு,
வாயா.
எடுத்துட்டு போறாங்கடே.
ஐயோ அம்மா,
தப்பிச்சிருவாரு, விட்டுறாதீங்க.
ஏங்கய்யா முடியாது, நடக்காது. ஏறியா வண்டியில,
ஐயோ எனக்கு அவரை விட்டுடுங்க, என்ன விட்டு போறீங்களே.
ஏறியா வண்டியா.
ஐயோ
டேய் நில்றா, உன்னை தாண்டா நான் தேடிட்டு இருக்கேன். நில்றா படுவா, நில்றா. டேய் டேய் நில்லு, நில்றா, நில்றா, நில்றா.
ஐயோ
அடிங்க பெருச்சாடி உன்னை. என்னடா அது? டேய், குடிக்கிறத விட்டுட்டேன்னு சொன்ன, இப்ப கள்ளச்சாராயம் எங்கேயாச்சும் விக்க ஆரம்பிச்சிட்டியா? உன்னை எல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா தானே திருந்துவீங்க.
ஐயா, இது இளநீங்க.
இது இளநியா? போய் சொல்ற
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. சத்தியமா இது இளநீதாங்க. வேணா குடிச்சு பாருங்க.
இளநி தானா? சரி கொண்டா.
குடிங்க.
ஏண்டா சாராயத்தை இளநின்னு சொன்னதும் இல்லாம என்ன வேற குடிக்க வச்சிட்டியாடா?
அவளையும் குடிச்ச பாருங்க சொல்றீங்க.
எதையுமே அரையும் குறையுமே வைக்க கூடாது என் கணக்கு சொல்லிருக்கா. என்ன குடிக்க வச்சிட்டியாடா?
ஐயோ ஓடியாங்க, ஐயோ காப்பாத்துங்க, பட்டைக்கார தள்ளி போட்டு பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாரு. ஐயோ ஓடியாங்களே.
என்ன குடிக்க
பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாங்க.
யோ
என்ன நீங்க தண்ணி போட்டீங்களா? நம்பவே முடியலையே.
யோ நான் குடிக்கலையா சொல்றேன். டேய்
கூட்டமா இருக்காங்க.
போயா.
வாங்க வாங்க.
யோ என்னையா கூட்டங்க?
ஐயா பட்டைக்கார தண்ணியை போட்டு அடிக்காருங்க.
சத்தியமா நான் தண்ணி போட்டு அடிக்கலீங்க.
நீங்க ஊத சொல்லுங்க.
டேய் துருத்தி வாயா ஊதியா விடுற.
யோ ஊதியா பாக்கலாம்.
B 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 B.
யோ நிறுத்தியா? பெரிய தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி கணேசன் நினைப்பா. வாய ஊதியானா நாதஸ்வரமா ஊதுறேன். என்னையா
உங்க வாய் நாறுதுங்க.
நிறைய ஸ்டேஷனுக்கு.
போலீஸ்காரர் சார், படகலச்சாம் பரம்பரை பட்டைக்காரன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமா.
அது நான் தாங்க.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒண்ணு இல்லைங்க. நீங்க பார்த்து மன்னிச்சு விடலாமுங்க, மன்னிக்காமலும் விடலாங்க.
தண்டிச்சே ஆகணும்.
போனா
அங்க என்னையா முறைக்கிற? ஏரியா சைக்கிள்ல
முன்னாடிங்களா பின்னாடிங்களா?
உங்க சௌரியம் எப்படியோ அப்படி செய்யுங்க.
அப்படியே செய்யறேங்க.
ஆமாங்க. பட்டையக்காரனா வா, உன்னை பட்டையக்காரன்.
போயா.
இருந்து குடிப்பா. ஆ காட்டு. ஆ ஆ. ச்சே, என்ன நீ புள்ளையா நீ இப்படி அடம் பிடிக்கிறீங்க? பாரு, மூதே மூதே.
ஏமா புள்ளை போட்டு அடிக்கிற?
மருந்து குடிதா குடிக்க மாட்டேங்கிறாங்க.
குடிக்க மாட்டேங்கிறானா?
ஆமாங்க.
பிள்ளைகளுக்கெல்லாம் மருந்து எப்படி குடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். குடு. ராஜா இங்க பாரு, வர்றா நான் எப்படி குடிக்கிறேன்னு. ம், நீயும் அப்படியே குடிக்கணே. இந்தா குடி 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 குடி. ஆ, இப்ப எப்படி குடிச்சான்? குடி. ஆ, பாத்தியா?
என்ன ஒரு தாயால செய்ய முடியாது, நீங்க செஞ்சு விட்டீங்களே எப்படி?
அதான்டா, எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அது அதுக்குன்னு முறை இருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துல மட்டும் நம்மளும் குழந்தையாவே மாறிடணும்.
ஓஹோ.
ஒரு ஆம்பளை போட்டு இத்தனை பொம்பளை அடிக்கலாமா?
இந்த பாவி பையன் செய்த காரியத்துக்கு அருவாமனையில காய் நறுக்கிற மாதிரி நறுக்கணும்.
என்னது அருவாமனையில நறுக்கணுமா?
ஆமா.
அப்படி என்னடா செஞ்ச?
பட்டைக்கார, இந்த அம்மா குழந்தைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏமா குழந்தைய போட்டு அடிக்கிறேன்னு கேட்டேன். குழந்தை பால் குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
நீங்க தானே சொன்னீங்க குழந்தை விஷயத்துல குழந்தையா மாறினோம்னு.
பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. இங்க பாருங்க.
மகாமுனி மதுரை வீரா கன்னியாத்தா கருப்புராயா, நாளை காலையில பொழுது விடிஞ்ச உடனே ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது. கொடி கட்டி கொடி இருக்கிறேங்கிற பேர்ல அருவாள் எடுத்துட்டு ஒவ்வொருத்தர் எத்தனை தலையை சீவ போறார்களோ. தப்பி தவறி அருவாள் ஏன் தலை பக்கம் வந்தா ஏன் தலை என்ன ஆகுறது? அதான் இன்னைக்கே தப்பிச்சுக்கோ பொழைச்சுக்கோன்னு ஓடுறேன்.
யார் பேசுறது?
மதுரை வீரா, என்ன தெரியலையா? நான் தான் படகல சாம்பரம் பட்டயக்காரன்.
படகலச்சா படகலச்சான்னு சொல்றியே, அது எந்த படை? சிறங்கு படையா இல்ல சொறி படையா?
உங்ககிட்ட தான் சொரிஞ்சுக்க வருவோமா? எங்களுக்கு கை இல்லையா? அரிக்கிற இடத்துல சொரிஞ்சுக்க மாட்டோமா? என்ன மதுரை வீரா விளையாடுற, உனக்கு தெரியாதா?
சரிப்பா, போறதா போற, ஒரு குறை வச்சுட்டு போறியப்பா.
நான் யாருக்கு எந்த குறையும் வைக்கலையே சாமி.
என்னது வைக்கலையா? கணக்குக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைக்கணும்னு சொன்னியே, வச்சியா?
கனகா?
ஆமாங்க, பொண்ணை கொடுத்தீங்க, பொருளை கொடுத்தீங்க, நிலத்தை கொடுக்காம போனா எப்படி பரிச்சால் குடும்பம் நடத்துவான்?
பெருச்சாளிக்கு ஒரு பொந்து போதாதா மதுரை வீரா? மதுரை வீரா, அது என்ன ஒரு மரப்பாம்பு படுத்திருக்குதே?
பாம்பா? ஐயோ அம்மா, எவ்வளவு பெருசு! ஐயோ, எங்க எங்க எந்த இடத்துல இருக்கு?
டேய், மதுரை வீர சிலைக்கு பின்னால் இருந்து என்ன ஏமாத்தல நான் பாக்குறேன். எத்தனை நாளா நடக்குது இது?
இது பராசக்தி காலத்துல இருந்து நடக்குங்க.
ஓ, அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜனங்களை பேசியே ஏமாத்திட்டு இருக்கீங்களா? உன்ன சாவு கொடுக்கறதா வேண்டுதல், உன் குலதெய்வத்தை வேண்டிக்க.
ஐயோ, என்ன செய்ய போறீங்க?
டேய், ஏன்டா என் கால்ல விடுற?
நீங்க தாங்க என் குலதெய்வம்.
டேய், இந்த காக்கா பிடிக்கிற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. எனக்கு பிளேக் நோயின்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தேல்ல, உன்னை நான் விடவே மாட்டேன். டேய், விட மாட்டேன்.
ஐயோ, இனிமே பிளேக்னு சொல்ல மாட்டேன், பச்சை வதம்னு சொல்லிடுறேன்.
சொல்லுவியா?
விட்டுருங்க, ஐயோ விட்டுருங்க, ஐயோ.
சொல்லுவியா? சொல்லுவியா நீ?